இதுவரை நாங்கள் செய்தது
தேக நலனுக்கான மருத்துவம்.
இப்போது நாங்கள் செய்ய வந்திருப்பது
தேச நலனுக்கான மருத்துவம்.
எங்களின் நோக்கம் அமைப்பு
அடிப்படை அரசியல் மாற்றம்.
இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி.
வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
மண்டியிட்டு வாழ்வதை விட சண்டையிட்டு சாவதே மேல் என்று முழங்கிய எனதருமை தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை வணங்கி துவங்குகிறேன். பசியோடு வருபவனுக்கு மீனை கொடுக்காதே, மீன் பிடிக்க கற்றுக்கொள் என்று ஒரு தத்துவம் உண்டு. அந்த தத்துவத்தை முதன்மையாக நோக்கி இந்த கட்சி சென்று கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் இப்போ இந்த 1000 ரூபா பிரச்சனைலாம் பார்த்தா அது வந்து என்ன, இன்னைக்கு பொழுதுக்கு உங்களுக்கு பத்தாது. இன்னைக்கு நிலைமைக்கு அரிசி 2000 ரூபாய்க்கு போனாலும் அதெல்லாம் பத்தாது உங்களுக்கு. இப்போ அதனால தான் அந்தந்த பகுதிகளிலேயே அவர்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும்போது அவர்களுக்கான அந்த 1000 ரூபாய் தேவைப்படாது. உதாரணத்துக்கு இப்போ இந்த கடனெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ நம்ம வேணா பிடிஆர் அண்ணன் வந்து அமைச்சராக வந்த உடனே ஒரு தகவல் கொடுத்தார். எப்படின்னா, ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ இருந்தது, நாங்கள் விட்டுட்டு போகும்போது எவ்வளோ இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதில் ஒரு தவறு பண்ணிட்டார். என்னன்னா, ஆரம்பிக்கும் போது எவ்வளோ இருந்துச்சுன்னு சேர்த்து அவரே சொல்லிட்டார். ஒரு ஸ்டேட்மெண்ட் அவரே கொடுத்துட்டார். அதாவது திமுக ஆட்சி 2006 பதவி ஏற்கும் போது தமிழ்நாட்டினுடைய கடன் 55,000 கோடி ரூபாய். கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளாக பெறப்பட்ட கடன். அடுத்ததாக அந்த 5 ஆண்டுகள் முடிவிலேயே இவர் கொடுக்கப்படும் போது தமிழ்நாட்டினுடைய கடன் 1,05,000 கோடி ரூபாய். அப்ப கிட்டத்தட்ட என்ன ஆச்சுன்னா, 60 வருஷமா வாங்கின கடனை இவங்க இந்த 5 வருஷத்துல வாங்கியிருக்காங்க. அதனாலதான் சொல்றோம், அப்ப கிடைச்சதுதான் இந்த டிவி. நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, உங்களுக்கு கொடுத்தது 2000 ரூபாய் டிவி. ஆனா தமிழ்நாட்டினுடைய கடன் உயர்ந்தது 60 வருஷமா வாங்கின கடன் இந்த 5 வருஷத்துல வாங்கிட்டாங்க. அதனாலதான் உங்களுக்கு அந்த டிவி கிடைச்சிச்சு. ஒன்றும் உங்களுக்கு சும்மா எல்லாம் கொடுத்தரல, உங்க பேர்லயே கடன் வாங்கி உங்களுக்கே கொடுக்குறாங்க. உதாரணமா 10,000 ரூபா உங்க பேர்ல கடன் வாங்கி உங்களுக்கு 2000 ரூபாய் டிவி கொடுத்துருக்காங்க. மிச்சம் 8,000 ரூபாய் எங்க போச்சு? கடன் தான் உயர்ந்திருக்கு. அதற்கு சற்றும் சளைத்தவர்கள் நாங்க இல்லை அப்படிங்கிறதான் இந்த அதிமுக அடுத்த 10 ஆண்டுகள் கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி ரூபா வாங்கியிருக்காங்க. சராசரியா நீங்க 5 வருஷத்துல தாண்டா 50,000 கோடி வாங்கினீங்க, நான் வருஷம் 40,000 கோடி வாங்குறேன்டான்னு சராசரி அவங்க ஆட்சி முடிஞ்சு வெளியே போகும்போது 5 லட்சம் கோடியில கொண்டு வந்து விட்டாங்க. கிட்டத்தட்ட 40,000 கோடி வந்து ஆண்டுக்கு வாங்கியிருக்காங்க. இப்ப இவ்வளவுதான்டா நீங்க வாங்கினீங்க, நாங்க எப்படின்னு பாடுறா அப்படின்னு இந்த 3 வருஷத்துல 3 லட்சம் கோடி வாங்கி வச்சிருக்காங்க. இந்த 1000 ரூபா உங்களுக்கு சும்மா எல்லாம் கிடைக்கல. இந்த 3 வருஷத்துல வருஷம் 1 லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க. சராசரியா 3 லட்சம் கோடி இந்த 3 ஆண்டுகள் வாங்கியிருக்காங்க. 1000 ரூபா வந்து பெருமையால நினைக்காதீங்க, அத்தனையும் கடன். உங்க பேர்ல இன்னைக்கெல்லாம் ஒவ்வொருத்தர் பேர்ல எத்தனை லட்சம் இருக்குன்னு தெரியாது, அவ்வளவு கடன் அரசாங்கம் உங்க மேல வாங்கியிருக்கு, நீங்க வாங்கல. நீங்க யாரும் இங்க கோடீஸ்வரன்லாம் இங்க நல்லவன், எங்க மேல எந்த கடன் இல்லைன்னா சொல்லாதீங்க. எல்லாருக்குமே இங்க உங்க பேர்ல தனிப்பட்ட முறையில் இல்ல, அரசாங்கம் உங்க பேர்ல உங்களை அடகு வச்சிருக்கு உலக வங்கிட்ட. நீங்க சாதாரணமா நினைச்சுக்காதீங்க, உலக வங்கியிடம் அடகு வைத்திருக்கு. அவன் இந்த ஒப்பந்தத்திலே தெளிவா சொன்னான், உன்னால் அந்த கடனை கொடுக்க முடியல, நம்ம எப்படி இங்க ஜப்தி பண்றோம், அதே மாதிரி இந்த நாட்டினுடைய வளங்களை எடுத்துக்கொள்வான்.
அதுதான் இதுக்கு சற்றும் சளைத்ததில்லை பிஜேபி. நம்ம உடனே காங்கிரஸ் சொல்றோம்ல, 48 லட்சம் கோடியில விட்டுட்டு போனாங்க. தமிழ்நாடு இந்தியாவுடைய கடனை மன்மோகன் சிங் ஆட்சி வெளியே விட்டு போகும்போது 48 லட்சம் கோடியா இருந்த கடன் இந்த 10 ஆண்டுகளில் இவர்கள் வந்திருக்கிறது 200 லட்சம் கோடி கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 3 மடங்கு. இவங்களாவது இப்போ 5 வருஷத்துல 3 லட்சம் கோடி வாங்குறாங்க. அவங்களாம் கிட்டத்தட்ட எங்கேயோ போயிட்டாங்க. நம்ம நினைச்சு பார்க்க முடியாத கடன் இந்தியா மேல இருக்கு. அத்தனையும் கடன் வாங்கி உங்களுக்கு ஒரு ரோடு கூட போட்டு தர முடியல. இந்த ரோட்ல போறதுக்கு நான் காசு கொடுத்து தான் போகணும், சும்மா எல்லாம் போக முடியாது. நீங்க இன்னைக்கு சென்னை போகணும்னா 600 ரூபா வரி கட்டணும். போறது 400 கிலோமீட்டரு, ஆனா 600 ரூபா வரி கட்டி தான் போகணும். ஒரு கிலோமீட்டருக்கு 1.5 ரூபா வரி கட்டணும். சும்மா இல்லை. எந்த ஒரு இடத்துலையுமே நீங்க வரின்னு ஒன்று வாங்கி வாங்கி தான் உங்களை சுரண்டிக்கிட்டு இருக்காங்களே தவிர உங்களுக்கான செயல்பாட்டு திட்டம், உங்களுடைய நல்ல ஆட்சிக்கோ எதுவுமே கிடையாது. நீங்க ரேஷன் கடையில் வாங்குற அரிசி கூட அந்த கோழி கூட கொத்தி கொத்தி திங்க மாட்டேங்குது. மாட்டுக்கு அரைச்சு ஊத்துறீங்க. அந்த ரேஷன் அரிசி தான் நீங்க உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதே அரிசியை ஒரே ஒரு நாள் முதலமைச்சர் சாப்பிடுவாரா? அவங்க வீட்டில் இருக்க குழந்தைங்க சாப்பிடுமா? அதற்கான ஏதாவது நம்ம அதை யோசிச்சு பார்த்துருக்கோமா? நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம காலை உணவு திட்டம் கொடுக்குறோமே, இந்த உணவை சாப்பிட்டு தான் இந்த உணவை சாப்பிட்டு தான் நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போய் சாப்பிடணும் நிலைமை இன்னைக்கும் இருக்கு அப்படின்னா அது கேவலம் இல்லையா? 70 வருஷம் கழிச்சு இன்னமும் நம்ம பிள்ளைக்கு காலையில சாப்பாடு போட்டு ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. அந்த அரிசி அந்த சாப்பாடை சாப்பிட அந்த உப்புமா, ரவை உப்புமா தான் போட்டுருக்காங்க. அந்த ரவை உப்புமாவை சாப்பிட்டு தான் அமைச்சர் குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகுதா? ஏன் இப்படியும் இந்த காலத்துலையும் இவ்வளவும் போய் இந்த அரசு பள்ளிகளில் போய் காலையில காலையில இந்த உப்புமாவை திங்கிற நிலைமை ஏன் வந்துச்சு? நம்ம தான் காரணம், வேற யாருமே கிடையாது. அடுத்தவனையெல்லாம் காரணமே சொல்லக்கூடாது. மாற்றி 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 இந்த 50 வருஷமா போட்டு என்ன வந்திருக்கு, நம்ம வாழ்க்கை தரம் என்ன உயர்ந்திருக்கு? காலங்காலமாக நம்ம கடன்காரன் தான் ஆக்கி வச்சிருக்காங்க இவங்க. மாநில அரசு கடன் தனி, மத்திய அரசினுடைய கடன் தனி. இப்போ உதாரணத்துக்கு 4500 கோடி ஏக்கரில் வந்து 300 ஏக்கரில் பரந்தூரில் விமான நிலையம் கட்டுறாங்க. நல்லா கவனிங்க, உலகத்திலேயே சொந்த விமானம் இல்லாத, நல்லா கவனிங்க, சொந்தமாக ஒரே ஒரு விமானம் கூட இல்லாத நாடு இரண்டாவது நாடு இந்தியா. முதல் நாடு சோமாலியா. ஏன்னா அங்கே ஒன்றும் இல்லை, நமக்கு நான் கேள்விப்பட்டிருப்பீங்க, சோமாலியாவில் பசி பஞ்சம் வந்து மனுஷனை மனுஷன் கொன்று திங்கிற நாடு சோமாலியா. அவங்ககிட்ட விமானம் இல்லை. அதுக்கு அடுத்தவன் நம்ம கிட்ட ஒரு விமானம் இல்லை. உடனே இந்த பிஜேபிக்காரன் ஏர்போர்ட்ல ராணுவ விமானம் பைத்தியக்காரன் மட்டும் பேசி அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு குடிமகனுக்கு ஒரு ஆபத்துன்னா, ஒரு நாட்டில் பிரச்சனைனா போய் கூட்டிட்டு வரனா வாடகை விமானம். அவ்வளோ ஏங்க, நம்ம நாட்டினுடைய பிரதம மந்திரியே வாடகை விமானத்துல தாங்க போறாரு. சொந்த விமானம் கிடையாதுங்க அரசாங்கத்துக்கு. ஒரு விமானம் கூட இல்லாத ஒரு நம்ம பக்கத்துல இருக்க இலங்கையில இருக்கு, இலங்கை கூட சொந்த நாட்டு, அவர்களுக்கும் ஒரு விமானம் இருக்கு. இந்தியாவில ஒரே ஒரு விமானம் கூட கிடையாது. அவசர காலத்துல தப்பிச்சு போற கூட வழி இல்லை. எல்லாம் இங்க விழுந்தா விழுந்துதான் சாகணும். உங்களுக்கு சொந்தமா ஒரு விமானம் கூட கிடையாது. ஆனாலும் பாருங்க, 4300 ஏக்கர்ல இது எதுக்குன்னு கேட்டா 1 கோடி பேர் வந்தாலும் அவர்களை கையாளுவதற்காக அந்த விமான நிலையம். சரி, அந்த 1 கோடி பேர்த்துக்கு சோத்துக்கு கொண்ட என்ன திட்டம் இருக்கு? ஒரு சின்ன திட்டம் சொல்லுங்க பார்ப்போம். 1 கோடி பேர் வந்து போற பயணிக்கிற விமான திட்டம் உங்கள்கிட்ட இருக்கு. அவர்களை கையாளுவதற்கான திட்டத்தோட முன்னெச்சரிக்கையோட வர்றீங்கல்ல. இதே 1 கோடி பேருக்கான உணவு திட்டம் உங்கள்கிட்ட என்ன இருக்கு? 1 கோடி பேருக்கான குடிநீர் திட்டம் உங்கள்கிட்ட என்ன இருக்கு? ஒரு மண்ணும் கிடையாது. இது எங்க அண்ணன் வேற மாதிரி சொல்லுவார், நான் கொஞ்சம் டீசெண்டாக சொல்றேன். ஒரு மண்ணும் கிடையாது. ஒரு உணவு திட்டம் என்ன இருக்கு? கரண்டே கர்நாடகாவோட கடன் வாங்கி தானே கொடுத்தீங்க. இங்க 2 ரூபா கொடுக்குற கரண்ட்டுக்கு அங்கே 10 ரூபாய்க்கு வாங்கி 2 ரூபாய்க்கு கொடுத்து 8 ரூபா அதில் ஆனது கடன். நீங்க சொன்னோம்ல 2006 11 திமுக ஆட்சியில் அப்போ வாங்கினது இந்த கடன், அதுக்கும் சேர்ந்ததான் அது. அந்த கரண்ட்டு கூட பக்கத்தில் கடன் வாங்கி தான் வாங்கணும். நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. இந்த 4300 ஏக்கரில் அரசாங்கம் நிலம் பார்த்தீங்கன்னா ஒரு 1200 ஏக்கர் தான். இதில் 850 ஏக்கர் நிலம் ஏரி குளங்களாக இருக்குது. மிச்சம் இருக்கிற 500 ஏக்கர் மட்டும்தான் அரசாங்கத்தினுடைய புறம்போக்கு நிலம். மீதி இருக்க 3500 ஏக்கர் நம்மளை மாதிரி இருக்க மக்களுடைய நிலம். இந்த மக்களுடைய நிலத்தை பிடுங்கி, நல்லா கேளுங்க, இதே வாங்கலை. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த கடையில் இருக்க இந்த இடத்த போய் ஒரு தனியார் ஒரு ஆள் கேட்டான்னா அதுக்கான விலை வேற, ஆனால் அரசாங்கத்தினுடைய விலை வேற. இவங்க நிர்ணயிக்கிறது எல்லாமே அரசு விலையை நிர்ணயம் பண்ணி அம்மட்ட இருந்து வாங்கி ஏர்போர்ட்டை கட்டி அதானி கொடுத்துருவாங்க. உதாரணத்துக்கு இப்போ இந்த சென்னையில் கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு கட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது வந்து வருஷத்துக்கு 1.5 கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அது நாலு வருமானம் 1 கோடி ரூபா, ஒரு நாளோட வருமானம் 1 கோடி, அது வருஷத்துக்கு 1.5 கோடி ரூபாய் கொடுத்துருவாங்க. இதே மாதிரி தான் ஏர்போர்ட்டை கட்டி 4300 ஏக்கரில் ஏர்போர்ட்டை கட்டி அவங்க கொண்டு வந்து விடுறதை பார்த்தீங்கன்னா அதானிக்கு வாடகை கொடுத்துருவாங்க. ஏன்னா இவங்க போய் எடுத்தால் அதற்கான மதிப்பு கூட, அதற்கான செலவினங்கள் கூட. அது வந்து எப்படி நம்மகிட்ட சுரண்டி அவன்கிட்ட கொடுத்துட்றது. இப்போ நம்ம போய் அரசாங்கம் எடுக்கிறோம், நம்ம கேள்வி கேட்க முடியாதுல்ல. இதே தனியார் வந்தால் கேள்வி கேட்போம். இப்படி ஒரு ஒரு திட்டமும் இங்கே மக்களுக்கான திட்டம் ஒன்றுமே கிடையாது. எல்லாமே பெரு பெரும் முதலாளிகளுக்கான திட்டங்களாக தான். அண்ணன் சொன்ன மாதிரியே ஒரு எதுக்கு ஒரு 1 லட்சம் கோடி செலவு பண்ணி ஒரு தேர்தல், பேசாமல் 5 வருஷத்துக்கு ஒரு ஏலத்தை விட்டு போயிருங்களேன். 5 வருஷம் நீ எடுத்துக்க, 5 வருஷம் நீ எடுத்துக்க, இந்தியாவை ஏன் ஏலம் கேட்குறாங்க கேளுங்கடா வாங்கடா அப்படின்னு எல்லாத்தையும் உட்கார வச்சு ஏலம் விட்டு போயிடலாமே. எதுக்கு சுரண்டி சுரண்டி அங்கே கொடுத்துட்டு நாங்களும் ஏதாவது மாற்றம் வந்துருமா, ஏதாவது நிகழ்வு நடந்துருமா அப்படின்னு இப்படி முச்சந்தில் நின்று கத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு இப்படி ஒரு தேர்தல், பேசாமல் ஏலம் விட்டு போயிட வேண்டியதானே. அப்படி ஏலம் விடக்கூடிய நிலைமையில தான் இருக்கும். கூடிய சீக்கிரம் இன்னொரு 10 ஆண்டுகள் இவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா இந்தியா ஏலம் இந்தியா விற்பனைக்குன்னு வருதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. உறுதியாக அவங்க செய்வாங்க. இந்தியா விற்பனைக்குன்றது அவசியம் கொடுப்பாங்க. இப்போ இந்த ராமர் கோயில் எடுத்தாங்க பார்த்தீங்களா, அப்போ தேர்தலுக்காக கையெடுக்கப்பட்டது அந்த ராமர் கோயில். எதுக்காக அந்த பிஜேபி திரும்ப சொல்கிறோம் அப்படின்னா, இவர்கள் இங்கே ஒன்றை வந்து திரும்ப திரும்ப அங்கே ஆணித்தரமாக சொல்ல வர்றாங்க. உதாரணத்துக்கு பிஜேபி இங்கே கையில் எடுத்திருக்கிறது மத அரசியல். இந்த மத அரசியலில் ராமர் கோயில் இங்கே மேஜர் ரோல்.
எதனாலன்னு கேட்டானா, ஒரு இந்துக்களினுடைய ஏகோபித்த கடவுளாக இங்கே ராமரை நிறுவ பார்க்கிறார்கள், நிறுவ முயற்சி செய்கிறார்கள். கிட்டத்தட்ட அதில் பகுதி வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே நம்ம ஊரில் நானே கேள்விப்பட்டேன், ராமர் கோயிலுக்கு போயிட்டு வரணும்ப்பா, அது பெருசு. அப்படிதானே இங்கே ஒட்டுமொத்த இந்துக்களுக்கான கடவுளாக ராமரை நிறுவ பார்க்கிறார்கள். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே கருப்பனும் காளியும் அத்தனை பேருக்கும் பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கான தனிப்பட்ட குலதெய்வங்கள் இருக்கு. ஆனால் எல்லாத்தையும் விட்டு இப்போ உதாரணத்துக்கு இஸ்லாமியர்கள் வந்து ஹஜ்ஜுக்கு போயிட்டு வருவாங்க. அது வந்து இஸ்லாமிய பிறந்தவர் வந்து அவசியம் ஹஜ்ஜுக்கு போகணும், அது அவங்களுடைய மரபு, அது அவங்க பல காலமாக செய்கிறாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு ரோம் இருக்குது. அந்த மாதிரி இந்துக்களுக்கான ஒரு இங்கே போயிட்டு வந்தால் இந்துவா பிறந்ததுக்கு சரியாக போச்சு அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்கு இங்கே அயோத்தியா ராமர் கோயிலுக்கு அதற்கான முயற்சியை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பிஜேபி வந்து எந்த ஒரு இடத்துலையும் மக்களுக்காக நின்னதே கிடையாது. இவங்க மதத்துக்காக மட்டுமே, மத அரசியலை மட்டுமே இங்கே செய்து கொண்டிருக்காங்க. அது இப்போ வரைக்கும் இங்கே வர விடாமல் வச்சிருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட அதை நெருங்கின மாதிரி காமிச்சிக்கிறாங்க. ஆனால் அப்படி ஒரு எண்ணமே இங்கே கிடையாது. எல்லாமே வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்ட இந்த ஊடகங்கள் காட்டப்படும் பிம்பம் தானே தவிர இங்கே ஒன்றுமே கிடையாது. இங்கே இந்த மத அரசியல், பாகிஸ்தானே பசுமாடை விட்டு எங்களுக்கு அரசியலே தெரியாது. இந்தியாவிலிருந்து தான் அதிகப்படியான பீஃப் எக்ஸ்போர்ட் ஆகுது. ஆனால் இங்கே பக்கத்தில் இருக்க வந்து நீ பீஃப் திங்காதேம்மா, இவனுக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்குவான். அப்படிப்பட்ட ஒரு மத அரசியலை மட்டுமே இவர்கள் கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வேறபடி இவங்களுடைய செயல் திட்டம் எதுவுமே கிடையாது. ரோடு போட்டால் ரோடு தான் வளரும், மக்களுடைய எண்ணம் எதுவுமே வளராது. மக்களுடைய தரம், வாழ்க்கை தரம் என்ன உயர்ந்திருக்கு. இந்த இலவசத்தை ஏன் வெறுக்கிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி இதை மறுக்கிறதுக்கு காரணம், இலவசங்கள் அடியோடு வேணான்னு சொல்றதுக்கு காரணமே, கடை வாங்கி நீ எனக்கு எதுவுமே செய்ய வேணாம், என் பேரில் கடை வாங்கி நீ என்ன எனக்கு கொடுக்காத, நானே வாங்கிட்டு போயிடுவேனே. அதனால் தயவு செய்து சொல்கிறோம், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க கேட்கறதுக்கு காரணமே வந்து எங்களுடைய திட்டங்கள் எதுவுமே நீண்ட கால திட்டங்கள். இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு 1000 ரூபா கொடுத்தனால நம்ம எந்த பிரச்சனையும் முடிய போகிறதில்லை. அதே மாதிரி இந்த 1000 ரூபாய் அந்த இடத்திலேயே அவர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும்போது தானே அவர்கள் அதை சம்பாதித்து கொண்டு வருவார்கள். அவர்களுக்கான வேலைவாய்ப்பை அவர்களே உருவாக்கி கொள்வார்கள். கொடுக்கும்போது இப்போ இந்த எப்படி சொல்றதுன்னா, இப்போ அரசாங்கம் பல ஃபேக்ட்ரி எல்லாம் கொண்டு வர்றாங்க, வேலைவாய்ப்புகள் உருவாக்குறோம். இப்போ கூட அந்த துபாயெல்லாம் போயிட்டு வந்தார். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, 250 கோடி அரசாங்கம் முதலீடு பண்ணி 250 பேத்துக்கு வேலைவாய்ப்பு கொடுக்குது. நல்லா கவனிங்க, 250 கோடியை முதலீடாக போட்டு 250 பேத்துக்கு வேலைவாய்ப்பு. ஒரு ஆளுக்கு சராசரியாக 1 கோடி ரூபாய் செலவு செய்கிறது ஒரு வேலை வாய்ப்புக்கு. ஒரு வேலை வாய்ப்பை இந்த அரசாங்கம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும்னா 1 கோடி ரூபாய். அதுக்கு அந்த 1 கோடி ரூபாய் ஏன் கொடுத்தா நான் 100 பேத்துக்கு வேலை கொடுப்பேனே. படித்த இன்ஜினியர் எத்தனை பேர் இருக்கான், எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கான். நான் ஸ்விக்கிலையும் சொமாட்டோலையும் சோறு வைக்கிற எத்தனை பேர் இன்ஜினியர் இருக்கான். இங்கே இன்ஜினியர் நல்லா கவனிங்க, அமெரிக்காலேயே வந்து வருஷத்துக்கு 30,000 இன்ஜினியர் தான் வரான். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் 1.5 லட்சம் இன்ஜினியர் வரான் வருஷத்துக்கு. எதுக்கு படித்தோம்னே தெரியாமல் படிச்சுட்டு ஸ்விக்கியில் சோறு வித்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கெல்லாம் கொடுத்தா அவன் எத்தனை பேர் அறிவாற்றல் திறன் எப்படி சொல்றது, நம்ம மக்கள் வந்து அவ்வளவு ஆற்றல்.
நம்மளுடைய மக்கள் அறிவாற்றல் அவ்வளவு இருக்கு. நீங்க 1 கோடி ரூபாய் செலவு பண்ணி அவனுக்கு நான் போய் வேலை செய்யறதுக்கு அந்த 1 கோடி ரூபாய் எடுத்தா இங்க இருக்க எத்தனை பேர் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பான்? அது போதுமே. நீங்க ஒரு ஊராட்சி ஒரு இப்போ வேடசந்தூர் எடுத்துட்டோம்னா வேடசந்தூருக்கு ஒரு 200 பேர் செலக்ட் பண்ணுங்க போதும். அவன் கொடுப்பான், இங்க இருக்க 200 2000 பேருக்கு வேலை கொடுப்பான் அவன். அதை விட்டுட்டு நீங்க திரும்ப திரும்ப போய் முதலாளிகளுக்கு அடிமையாக நீங்களும் இருந்து எங்களையும் அதே போல எங்களையும் கழுத்துல டைய கட்டிட்டு அவன் முன்னாடி சரிங்க சாமின்னு போட்டுலாம் உட்கார முடியாது. அதற்கான காலம் இது வல்ல, நேரம் இது வல்ல. இங்கே மக்கள் உணரத் தொடங்கி விட்டார்கள். நமக்கான தேவை என்ன, நமக்கான கட்சி என்ன என்பதை அறிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். நாம் தமிழர் கட்சியை நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய தேவை இந்த மக்களுக்கு உணரத் தொடங்கிவிட்டது. அதனால் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு வாய்ப்பளித்து இந்த மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கும் இந்த கட்சிக்கு ஒரு வாய்ப்பளிக்குமாறு எங்களுடைய மருத்துவர் கருப்பையா அவர்கள் உங்களிடையே வந்திருக்கிறார். கற்றறிந்த மருத்துவர், அவருக்கு ஆகச்சிறந்த களப்பணி செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் உங்களுக்கான பொன்னான வாக்குகளை எங்களுடைய மருத்துவரையா கருப்பையா அவர்களுக்கு வாக்கு செலுத்தி அவரை வெற்றி பெறச் செய்ய பாராளுமன்றத்துக்குள் அனுமதிக்குமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக கரூர் பாராளுமன்ற செயலாளர்.